வணக்கம் நேயர்களே, sri kuberan tv நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பத்தாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்தை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது புது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி ரெண்டில் இருக்கார். ஸோ ரெண்டிலிருந்து அவர் வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல சந்தோஷம், குதூகலங்கள், நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் இரண்டு மூன்று தொடர்பு இருக்குது. ஏன்னா சனி குருடைய சாரத்தில் அது பரிவர்த்தனை ரெண்டு மூணு இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு க பரிவ அந்த ஒரு தொடர்பு இருந்தாலே என்ன மாதிரி பிரச்சனை வரும்னா தேவையில்லாத கலகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றவங்க நம்மளை போட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மூன்றில் வந்து குரு நல்ல ஒரு ஆட்சி பண்ணுறது, நிறைய பிரயாணங்கள், சிறு தூர பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ஸோ மற்றபடி வந்து உங்களுக்கு நான்காம் அதிபதி நான்காம் அதிபதியான செவ்வாய், நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். பட் இருந்தாலும் அது குருடைய சாரத்தில் கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரியான ஃபீலை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அது சுக்கிரனுடைய இதில், ஏன்னா அது பரிவர்த்தனை சுக்கிரன் தான் வராரு. ஸோ அதனால் அது ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். பட்டு ஆறில் உள்ள அந்த செவ்வாய் வந்து வேலையில் நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு, பணம் கேட்ட இடத்துல கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வீடு, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் ஏதாச்சும் வந்து பழுதுகள் நீக்கிறது, அந்த மாதிரி சர்வீஸ் விடுறது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் பரிவர்த்தனை அஞ்சிலே இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ தொழில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்து தொழில் வந்து அகலக்கால் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான புதன், ஆறாம் அதிபதியான புதன் வந்து மூடியில் இருக்கும்போது ஒரு நீச்சம் இருக்கும். ஸோ அதனால் வந்து என்னென்னா வேலை செய்கிற இடங்களில் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏதாவது கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி பேசுவாங்க, இன்சல்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதனால் கம்யூனிகேஷன்ஸ் நம்ம ஒருத்தர்கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராதுன்னா அந்த நீச்சம்ங்கும்போது அது நீச்ச பங்க ராஜயோகம் தான். பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதி, ஸோ ஏழாம் அதிபதி சந்திரன் சிறப்பான பலன்களை கொடுத்தாலும் செவ்வாய் புதன், அதாவது புதன் வியாழனில் வந்து கொஞ்சம் சந்திராஷ்டம காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் அதிபதியான புதன். ஸோ ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா மூணில் நீச்சமாக இருக்கும்போது தந்தை பிரயாணங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிரயாணங்களும் கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். இளைய சகோதரர் சார்ந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பத்தாம் அதிபதியான சுக்கிரன் ஐந்தில் வந்து நல்ல ஒரு அதாவது பரிவர்த்தனையில் வந்து ஆட்சியாக இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது நல்ல தொழில், நல்ல மென்மையான ஒரு விஷயங்கள், ஆன்மீகம் மற்றும் கலைகள், கலைஞர்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் ஆறில் இருக்கும்போது நல்ல ரொட்டேஷன், நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பன்னிரெண்டாம் அதிபதியான குருவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணிலிருந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, பிரயாண திட்டங்கள்லாம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பொது பலன்கள். ஸோ இப்போ பார்க்க போகிறது தசாபத்தி பலன்கள். ஸோ தசாபத்தி பலன்கள் வந்து மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபதி, சூரியன் எட்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து இப்போ வந்து இரண்டில் இருக்கும்போது பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. பேசும்போது கொஞ்சம் இடகுடமாக பேச, கொஞ்சம் எமோட்டாகி பேசுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து சனியும் சூரியனும் வந்து நெருக்கத்தில் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. மகர லக்னமாக இருந்து சந்திர தசாபதினா சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஏழில் வந்து இருக்கிறார் இந்த வாரத்தின் முற்பகுதியில். அது வந்து புதன் வியாழனில் வந்து எட்டில் போகும்போது அந்த சந்திராஷ்டம காலகட்டம் அந்த இரண்டு நாட்கள் கொஞ்சம் கவனமாக பேசணும், அவ்வளோதான். மற்றபடி வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராது. மற்றபடி உங்களுக்கு வந்து மகர லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் வந்து பதினொன்றுலேருந்து ஆறாம் அதிபதியாக இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மகர லக்னமாக இருந்து ராகு தசாபதினா ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கார். ஸோ மூன்றிலிருந்து அவர் வந்து குருடைய சாரத்தில் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல கம்யூனிகேஷன், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. நிறைய பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து குரு தசாபதி வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா மூன்றிலே இருந்து நல்ல பிரயாணங்கள் பண்ணி நல்ல ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும், இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. மகர லக்னமாக வந்து சனி தசாபதினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கார். ஸோ ரெண்டில் இருக்கும்போது நல்ல வெற்றிகள், நல்ல ஒரு மென்மையான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பும், சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனம் பண்ணணும். அந்த விஷயத்தில் நம்ம மொபைலை நோண்டி பார்க்கறது, நமக்கு தெரியாமல் கண்காணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மகர லக்னமாக இருந்து புதன் தசாபதினா புதன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றில் நீச்சமாக இருக்கும்போது அது ஆறாம் அதிபதியாக இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள், வேலையில் வந்து நம்ம பார்க்குறதுலேருந்து இன்னொரு செஷன் மாற்றுறது, கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மகர லக்னமாக வந்து கேது தசாபதினா கேது வந்து ஒன்பதிலிருந்து அது சூரியனுடைய சாரத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. வெளிநாடு வெளியூர் பிரயாணம் போது கொஞ்சம் நம்ம சட்ட சிக்கல்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மகர லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தில் இருக்கார். பத்தாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய வெற்றிகள், கலைஞர்களுக்கு பெரிய வாழ்வு, பெரிய வெற்றிகள், பெரிய ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைச்சாலும் தொழில் செய்பவர்கள் கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதெல்லாம் ஒரு கேல்குலேஷன். ஸோ எது நல்லது கெட்டதுன்றதை நோட் பண்ணி வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்தீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது பரிகாரங்கள் யாருக்கெல்லாம் பலிக்கும் பலிக்காது. ஸோ இதை வந்து மேஜராக வந்து எல்லோருமே தெரிஞ்சுக்கணும். ஸோ ஏன்னா எல்லோருமே வந்து கண்மூடித்தனமாக இந்த பரிகாரம் பண்ணுங்க, அந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த மாதிரி பரிகாரம் பண்ணால் என்ன மாதிரி நடக்கும், ஸோ பரிகாரம் பண்ணாமல் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது, ஸோ இதை பற்றி தான் வந்து இந்த டிப் ஆஃப் the வீக்கில் சொல்ல போகிறோம். ஸோ பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதகஸ்தானத்தும் ஒரு பாதகாதிபதியாகவோ ஒரு பாதகஸ்தானத்துலேயோ வந்து அந்த பரிகார கிரகங்கள் இருந்ததுன்னு, இப்போ உதாரணமாக ஒரு ஏழில் வந்து ஒரு பரிகாரம் பண்ணுறோம்னா அங்கே வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாகவோ பாதக பாதகமாகவோ இருந்ததுன்னா அந்த பரிகாரங்கள் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக எடுக்காது, நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா அஷ்டமாதிபதியோட தொடர்பு. எந்த பரிகாரத்தும் இப்போ சப்போஸ் வந்து ஒரு ஏழாம் இடத்துக்கு வந்து ஒரு பரிகாரம் பண்ணுறீங்க, அந்த ஏழில் வந்து அஷ்டமாதிபதி இருக்காருன்னா அந்த ஏழுக்குரிய அந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த பரிகாரம் பலிக்காது. இன்னும் கேட்டிங்கன்னா அந்த பிரச்சனைகள் அதிகமாகுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கிரகம் என்னென்னா செவ்வாய். செவ்வாயுடைய பார்வையோ செவ்வாயுடைய சேர்க்கையோ செவ்வாயுடைய விஷயங்கள் வந்து இணைவு இருக்கிற பரிகாரங்கள் வந்து கண்டிப்பாக பலிக்கவே பலிக்காது. காரணம் என்னென்னா காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி, அதாவது எட்டாம் அதிபதியாக இருந்து அவருடைய பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இருக்கிற பரிகாரங்கள் வந்து நமக்கு வந்து ஒர்க்கே ஆகாது. அது ரொம்ப நெகட்டிவிட்டியான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் காலபுருஷன் அஷ்டமாதிபதியாக இருக்கிற செவ்வாய் வந்து கனெக்டிவிட்டியில் எந்த பரிகாரம் பண்ணாலும் அது நடக்கவே நடக்காது. இன்னொன்று, அந்த பரிகாரம் பண்ணுற நாள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திரங்களோ அந்த கிரக சேர்க்கைகளோ அந்த பரிகார ராசிக்கு இருக்கக்கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அது வந்து மேஜராக பார்க்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பரிகாரங்கள் வந்து ஃபெயிலியர் ஆகிறது வந்து திதி சூனியங்கள். சில துதி சூனிய நாட்களில் இவங்களுக்கு திதி சூனியம் இருக்கிற ராசிகளில் வந்து ஒரு லக்னமோ சந்திரனோ போகிற அந்த காலகட்டங்களில் நம்ம அந்த பரிகாரங்கள் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த பரிகாரம் வேலை செய்யாது. ஸோ அதனால் வந்து இதை வந்து கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. எந்த பரிகாரம் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பா இது வந்து நம்ம ஏன் இது பலிக்காது, அப்போ நான் வந்து வெளியில் வரவே முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. பட் வர முடியாதுன்னு இல்லை, பட் இது வந்து அனுபவிச்சு கழிக்க வேண்டிய கர்மாங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சிலதுக்கு பரிகாரம் இல்லை, எழுபது பர்சன்ட் விஷயங்களுக்கு வந்து பரிகாரம் கிடையாது. ஏன்னா வந்து எப்படியாச்சும் இந்த கனெக்டிவிட்டியில் வந்து உட்காந்துரும், ஓகேங்களா. ஸோ அந்த அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது என்னை பொறுத்தவரை ஒரு பிரார்த்தனை. ஸோ இறைவன்ட்டு வந்து பிரார்த்தனை பண்ணலாம். ஸோ மனிதா ம மனதார வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணி மற்றவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறதோ ம ம மனதார வந்து ஒரு இறைவனுக்கு வந்து ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான ரிலீஃப் அந்த அந்த விஷயத்தில் தான் கிடைக்க முடியும். நான் பரிகாரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெடிசன் எடுக்கிற மாதிரி. ஸோ அந்த மெடிசன் எடுத்திங்கன்னா என்ன ஆகும், அது சைடு எஃபெக்ட் கொடுக்கும்ன்றதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா இந்த பரிகாரம் ஒர்க் ஆகாது. அதே இந்த பிரார்த்தனைகள் வந்து இறைவன். ஸோ இறைவன்கிட்ட வந்து நம்ம முழுசாக ஒப்படைச்சு நம்ம வந்து இறைவனை சரணாகதி அடைஞ்சு எனக்கு வந்து நல்ல வழி காட்டுங்கிறத வந்து நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு வழி கிடைக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ எல்லோருக்குமே வந்து அது ஒரு என்ன சொல்கிறது, இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். ஏன்னா என்னை பொறுத்தவரை நான் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுறதுன்னா பிரார்த்தனை தான் சொல்லுவேன். பரிகாரத்தை விட நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ண பண்ண அதுக்கான தீர்வு வந்து நம்ம கூட வந்து கூடவே வந்து ஒருத்தன் வந்து நமக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்கறதான் நம்ம வந்து கண்ணெதிர்க்க பார்க்க முடியும். ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். பரிகாரம் இருக்குது, சிம்பிளான நிறைய சின்ன சின்ன பரிகாரங்கள் இருந்தாலும் இந்த தொடர்பு அஷ்டமாதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு இருந்தால் அந்த பரிகாரம் வேலை செய்யாது. திதிசூனியம் கனெக்டிவிட்டியான அது உங்களுக்கு திதிசூனிய ராசிகளில் நீங்கள் பரிகாரம் பண்ணும்போது அந்த பரிகாரங்கள் பலிக்காது. ஸோ அதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா நமக்கு வந்து ஒரு பிரார்த்தனை அவசியம். டெய்லி வந்து நான் தான் சொல்லுவேன், நீங்கள் வந்து சா மூணு வேளை சாப்பாடு, ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ இது மாதிரி மனதார இறைவனை வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.